ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் சாய் கீதை டிவியின் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பாபாவுடைய ஒரு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தின் பெயர் வந்து ஸ்ரீ சாய்நாத கஷ்ட நிவாரண மந்திரம். இந்த மந்திரம் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து தொடர்ந்து பதினோரு நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஒத்தப்படையில் சொல்லணும், மூன்று முறை சொல்லலாம். ஆனால் பதினோரு நாள் சொல்லணும். வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். எந்த வியாழக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்மளோட கஷ்டங்கள் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத நம்மளால் உணர முடியும். ஆனால் அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு பாபா சொல்கிற அந்த இரண்டு காணிக்கை நம்மக்கிட்ட எப்பவுமே இருக்கணும். பாபா பாதத்தில் வச்சுட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். பொறுமையோடும் திடகாத்திரமான நம்பிக்கையோடும் நிச்சயமாக பாபா கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு திடகாத்திரமான நம்பிக்கையோடு அன்போடு பொறுமையோடு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக ஒரு மந்திரத்தை நம்ம சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது பாபாவே சொல்கிறது என்னென்னா, முதல்ல நம்மளுடைய குல தெய்வத்தை நம்ம மனதால் நினைத்து கொள்ளணும். அதுக்கப்புறம் நமக்கு குரு, நம்மளுடைய குருவை நாம் வழிபடணும். ஓம் குரு பியோ நமஹா அப்படின்னு அந்த குருவின் நாமத்தை நம்ம சொல்லிட்டு, உங்களுடைய இஷ்ட குரு அந்த குருவின் நாமத்தை நம்ம சொல்லிட்டு, அதற்கப்புறம் மூத்த முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லும் பொழுது அதற்கான பலன் முழுமையாக நமக்கு வந்து சேரும். அந்த மந்திரங்களை எந்தெந்த இடத்துல உட்காந்து சொன்னால் என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்குன்றத பொதுவாக நம்ம பார்த்துடலாம். வீட்டில் உட்காந்து சொல்லும் பொழுது ஒரு பங்கு பலன் கிடைக்கும். அதே நீங்கள் மாட்டு தொழுவத்தில் அமர்ந்து சொல்லும் பொழுது நூறு பங்கு பலன் கிடைக்கும். நதிக்கரை, குளக்கரை ஓரமாக, அந்த மாதிரி நீர்நிலைகள் ஓரமாக அமர்ந்து சொல்லும் பொழுது ஆயிரம் பங்கு பலன் கிடைக்கும். மலை மீது அமர்ந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு பத்தாயிரம் பங்கு பலன் கிடைக்கும். கோயிலில் அமர்ந்து சொல்லும் பொழுது ஒரு லட்சம் பங்கு பலன் கிடைக்கும். அதுவே நீங்கள் பாபாவின் திருவடியின் கீழ் அமர்ந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு கோடி பங்கு பலன் கிடைக்கும். இத்தனை இடங்கள்ல சொல்றதை காட்டிலும் குருவின் திருவடியின் கீழ் அமர்ந்து சொல்லுகின்ற மந்திரங்களுக்கு ஒரு கோடி பங்கு பலன் கிடைக்கின்றது. அப்போ குருவின் பாதங்களை நீங்க உங்க மனசுல இருத்தி, நீங்க இருந்த இடத்துல இருந்தபடி, நீங்க எந்த இடத்துல வேணா இருக்கலாம். நீங்க ட்ரெயின்ல போகும்போது இந்த மந்திரங்களை சொல்லலாம். நீங்க பஸ்ல டிராவல் பண்ணும்போது சேஃபான ஒரு இடத்துல உக்காந்துட்டு சொல்லணும்.
உங்களால் கவனம் செலுத்த முடியுன்ற பட்சத்தில் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரங்களில் நீங்கள் இந்த மந்திரத்தை ஞாபகப்படுத்தி சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கோடி பங்கு பலன் கிடைக்கும். ஏன்னா குருவின் திருவடியின் கீழ் நம்ம அமர்ந்து சொல்லும் பொழுது அப்போ நமக்கு கஷ்டமே இல்லாமல் கடவுளே ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்காரு. அதே வீட்டிலேயே உட்காந்து கூட நீங்கள் குருவின் திருவடியை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். எங்கேருந்து வேணாலும் சொல்லலாம். ஆனால் முழுமையான நம்பிக்கையோடும் அன்போடும் சொல்லணும். வாங்க இப்போ மந்திரத்துக்குள்ளே போகலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. தொடர்ந்து பதினோரு நாள் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும்.
பாபாவின் பத்து திருநாமங்களை கொண்ட இந்த மந்திரத்தை இப்போது நாம் பார்க்கலாம். பிரதமம் சாயிநாதாய, திவீத்தியம் துவாரகாமயினே, திருத்தீயம் தீர்த்தராஜாய, சதுர்த்தகம் பக்தவத்சலாய, பஞ்சமம் பரமாத்மாய, ஷஷ்டமம் ச ஷிர்டிவாசாய, சப்தமம் சத்குருநாதாய, அஷ்டமம் ஆனந்ததாயாய, நவமம் நிடம்பராய, தசமம் தத்த அவதாராயினே. ஏதத்தச நாமானி த்ரிசந்தியாம் யஹ படேன்னர சர்வகஷ்டோபயான் முக்தோ சாயிநாத குருக்ருபா இதி சாயிநாத கஷ்ட நிவாரண மந்திரம் சம்பூர்ணம்.